బాగుండదు, మీకు బాగుండదు. సార్ ముందు కూర్చోండి
Sir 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 ముందు సార్ Sir sir sir.
ఇక్కడ రండి. బాగుండదు, బాగుండదు. అందుకనే అన్న
మీ మీద లేదు కదా, మళ్ళీ అనవసరంగా మీకు సంబంధం లేకుండా వచ్చిన ఇంకా ఏ క్రెడిట్ వచ్చినా ఇది నా మీద నా చేతి మీద ఉండాలి.
మీరు మళ్ళీ ఎందుకు సార్, వాళ్ళు మళ్ళీ ఏదేదో రాస్తుంటారు, ఎందుకు సార్?
గుడ్ అయినా బ్యాడ్.
వాడిని కూడా.
ரசிகர்களை வந்து நீங்கள் பக்குவப்படுத்த வேண்டும். ஒரு படைப்பு எதற்காக நாம் வந்து ஒரு இசை கேட்கிறோம், ஏன் ஒரு திரைப்படம் பார்க்கிறோம் அப்படின்னா, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம ஒரு கொதிநிலையில இருக்கோம், எப்பொழுதுமே ஒரு பதட்டமான சூழல் இருக்கிறது, ஒரு பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே செய்யாமல் அந்த சிறப்பு காட்சிக்கு திட்டமிட்டவர்கள் திடீரென்று வந்து அல்லு அர்ஜுனா வருகிறார், அந்த படத்தினுடைய கதாநாயகியோடு வருகிறார் என்று ஒரு பரபரப்பை உருவாக்குவதன் மூலமாக ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசலிலே ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒரு குழந்தையோடு வேற வந்திருக்கிறார், ஒரு ஒன்பது வயது பிள்ளையோட வந்திருக்கிறாங்க. ஏறி மிதிச்சு ஆளை கொன்னுட்டாங்க. இதற்கு வந்து யார் பொறுப்பேற்பது? தியேட்டர் நிர்வாகம் பொறுப்பேற்பதா? திடீரென்று முன்னேற்பாடுகள் செய்யாமல் வந்த அல்லு அர்ஜுனா வந்து பொறுப்பேற்பதா? ஒரு இது வந்து யாருடைய பொறுப்பு இது?
Voice of Tamilan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு சில சினிமா செய்திகளை பகிர இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகமிலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புஷ்பா டூ திரைப்படம் சமீப காலம் முன்னாடி வெளிவந்தது. பல பிரச்சனைகள், திரைக்கு வந்து ஒரு உயிரை பலி வாங்கியதாக ஒரு பல கதைகள் பேசப்பட்டது. சம்பவத்திற்கும் அல்லு அர்ஜுனுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு பேசப்பட்டது. அவர் அந்த சம்பவத்திற்கு அந்த நிவாரண நிதியாக அந்த மரணத்தை அவங்களுக்கு காசும் கொடுத்திருக்கார். ஆனால் இன்று அவர் அதை நோக்கி கைது செய்யப்பட்டிருக்கார். எப்படி பார்க்குறீங்க இதை?
புஷ்பா டூவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவான போது படம் ரிலீஸ் ஆவதற்கு முதல் நாள் மாலை ஒரு பிரீமியர் ஷோ நடத்த வேண்டும் என்று திட்டமிட்ட போது ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே செய்யாமல் அந்த சிறப்பு காட்சிக்கு திட்டமிட்டவர்கள் திடீரென்று வந்து அல்லு அர்ஜுனா வருகிறார், அந்த படத்தினுடைய கதாநாயகியோடு வருகிறார் என்று ஒரு பரபரப்பை உருவாக்குவதன் மூலமாக ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசலிலே ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒரு குழந்தையோடு வேற வந்திருக்கிறார், ஒரு ஒன்பது வயது பிள்ளையோட வந்திருக்கிறாங்க. ஏறி மிதிச்சு ஆளை கொன்னுட்டாங்க. எவ்வளவு கொடூரமான விஷயம் பாருங்க. ஒரு சினிமா நடிகனை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்துல ஒரு சக மனிதனை வந்து நெரிசல்ல தள்ளி விடுறத கூட நம்ம வந்து அதுவே சகிக்க முடியாதது. தள்ளி விட்டு கீழே விழுந்தவனை திமு திமுன்னு மிதிச்சு, கூட்டத்துல மிதிச்சு அந்த அம்மாவை அள்ளி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தா அது செத்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை, ஒன்பது வயது குழந்தை வந்து கவலைக்கிடமாக இருக்கிறது. இதற்கு வந்து யார் பொறுப்பேற்பது? தியேட்டர் நிர்வாகம் பொறுப்பேற்பதா? திடீரென்று முன்னேற்பாடுகள் செய்யாமல் வந்த அல்லு அர்ஜுனா வந்து பொறுப்பேற்பதா? ஒரு இது வந்து யாருடைய பொறுப்பு? இது என்ன கேட்கிறேன்னா, சினிமா என்பது வந்து இந்த புஷ்பா டூ வந்து இந்த திரையரங்கத்தில் விட்டு அது பல ஓடிடிக்கு வரப்போகுது, சேட்டலைட்டுக்கு வரப்போகுது. முன்னாடிலாம் சிடி போட்டு தெரு தெருவா விற்றாங்க. இப்போ நவீன உலகத்தில் நம்ம வீட்டு வாசலுக்கு அதுவே ஓடிடி வழியாக வந்துடுது. ஒரு சினிமாவை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் திரும்ப பார்த்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு உயிர் போனால் திரும்ப வரவே வராது. இப்படி ஒரு மோசமான ஒரு வெறியை வந்து, ரசிக வெறியை வந்து இவர்கள் ஏன் வளர்த்தெடுக்கிறார்கள்? இதற்கு யார் பொறுப்பேற்பது என்று கேட்டால் தியேட்டர் நிர்வாகம் ஒரு பொறுப்பேற்கணும். எந்த முன்னேற்பாடும் செய்யாமல் வருகை தந்த அல்லு அர்ஜுனாவும் இதற்கு பொறுப்பேற்கணும். உயிரிழப்புக்கு வந்து நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துட்றேன், அந்த இன்னைக்கு கவலைக்கிடமா அந்த புள்ள பொழைக்குமான்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த குழந்தை வந்து பிழைப்பானா மாட்டானாங்கிற மாதிரி ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது, கவலைக்கிடமாக இருக்கிறது. அதுக்கான படிப்பு செலவை நான் ஏற்றுக்கிறேன் என்று அவர் சொல்றாரு. அப்போ உங்களுடைய லாப வெறிக்காக ரசிகர்களை பலியிடக்கூடிய ஒரு முறையை வந்து நீங்கள் எப்படி வந்து என்கரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இதற்குள்ளே வருகிறது. இன்றைக்கு வந்து அவரை வந்து காவல் நிலையத்திற்கு வந்து அழைத்து தான் சென்றார்கள் விசாரணைக்கு. அவர் கைது செய்யப்பட்டு விட்டார்னு ஒரு பரபரப்பு செய்தி வந்து பரவுகிறது. அது ரசிகர்களை வந்து நீங்கள் பக்குவப்படுத்த வேண்டும். ஒரு படைப்பு எதற்காக நாம் வந்து ஒரு இசை கேட்கிறோம், ஏன் ஒரு திரைப்படம் பார்க்கிறோம் அப்படின்னா, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம ஒரு கொதிநிலையில இருக்கோம். எப்பொழுதுமே ஒரு பதட்டமான சூழல் இருக்கிறது, ஒரு பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம், பொருளாதார சிக்கல்கள் இருக்கிறது, உடல் நோய் இருக்கிறது, ஏதோ ஒரு மனி மனிதனுக்கு வந்து ஒரு தீராத ஒரு ஏக்கங்களோட மனித வாழ்க்கை எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறையோட இருக்கு. இது தன்னை மறப்பதற்கு மனிதனுக்கு ஒரு ஆர்ட் ஃபார்ம் தேவைப்படுகிறது, ஒரு கலை வந்து அவனுக்கு அவசியமாக இருக்கிறது. தன்னை மறப்பதற்காக தான் கொஞ்ச நேரம் வந்து ஒருத்தன் இசை கேட்கிறான், திரைப்படம் பார்க்கிறான், அல்லது வந்து ஒரு சிறுகதை வாசிக்கிறான், அல்லது ஒரு கவிதை வாசிக்கிறான். எல்லா கலை செயல்பாடுகளும் ஒரு ஓவியத்தை பார்ப்பதாக இருக்கணும். எல்லா செயல்பாடுகளுக்கு பின்னாடியும் ஒரு மனிதன் தன்னை மறப்பதுங்கிறது தான் அது அடிப்படை. ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு உயிரை வந்து ப பறி கொடுப்பதுங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, பலியிடுவதுங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, இது வந்து அல்லு அர்ஜுனாவுக்கு மட்டுமான பிரச்சனை அல்ல. இது இங்கே கோயம்பேட்டில் வந்து விஜய் படம் ரிலீஸ் ஆன போது வந்து என்ன பண்றாங்கன்னா, மேலே ஏறி லாரி மேலே ஏறி ஆட்டம் போட்டு தவறி விழுந்து ஒருத்தன் வந்து ஏற்கனவே வந்து நான் அஜித் படத்துல நினைக்கிறேன் இறந்து போயிட்டான் ஒருத்தன். அப்ப ரசிகர் மன்றங்களே தங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. அப்போ ஒரு உயிரிழப்பு என்பது வந்து ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயமாக சினிமா ரசிக வெறியில வந்து உருவாக்கப்படுகிறது என்பது ரொம்ப வருத்த வருத்தத்துக்குரிய விஷயமா நான் பார்க்கிறேன்.
என்னோட கேள்வியிலேயே நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி இது கொலை, இந்த சம்பவம் வந்து கொலையாக தான் பார்க்கப்படுது. இது சம்பவம் விபத்து என்னதான் நடந்தாலும் அதாவது அல்லு அர்ஜுனா அந்த திரைப்படத்தை பார்க்க வந்ததுதான் தவறா? ஏன் அவரை கைது செய்யணும்?
இல்லை, பிரீமியர் ஷோவுக்கு வந்து எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா எல்லாரையும் பொதுமக்களை வந்து அழைப்பதில்லை. பிரீமியர் ஷோவுக்கு தங்களுக்கு சினிமாக்காரர்களுக்கு வேண்டப்பட்ட டெக்னீஷியன்களுக்கு வேண்டப்பட்ட குடும்பங்கள் தான் அழைக்க, அது மாதிரி குடும்பங்கள் தான் அழைக்கப்படுவது உண்டு. அப்புறம் இது பொதுமக்களுக்கான அழைப்பாக பிரீமியர் ஷோ நடத்தப்படுவது கிடையாது. அதை தாண்டி இந்த பெண்மணி எப்படி வந்தாங்க, யார் மூலமா வந்தாங்க, யாராவது டெக்னீஷியனுக்கு வேண்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தாங்களா அப்படின்னாலும் வந்து ஓரளவுக்கு பண்பட்டவர்கள் தானே வந்து பிரீமியர் ஷோ பார்க்க வருவாங்க. ரசிகர்களுக்கான ஷோவா இல்லாம அப்படித்தானே வழக்கமா நடைமுறைக்கு வந்து இருக்க முடியும். அதை மீறி வந்து எப்படி ஒரு கூட்ட நெரிசல் வந்தது?
இது நடந்த நிகழ்வு நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏன்னா ஒரு பெரிய மாசான ஹீரோ அல்லு அர்ஜுனா, உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆந்திராவில் அவருக்கான ஃபேன்ஸ் எவ்வளோ பேஸ் இருக்குன்னு. இப்படி ஒரு புஷ்பா டூ என்ற ஒரு பெரிய பட்ஜெட்டான திரைப்படம் திரைக்கு வரும்பொழுது அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாக்க வேண்டியது சட்டம் ஒழுங்கு ஆற்ற காவல்துறை தானே முதல் பிரச்சனை. இது ஏன் அல்லு அர்ஜுனா மேலே பழிய போடுறாங்க?
இல்லை, இது எதிர்பாராத சம்பவமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விட்டதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். நீங்க வந்து எல்லாமே வந்து காவல்துறையினுடைய கண்காணிப்பின் மீது தான் நம்ம எப்பொழுதுமே வழக்கமாக பழி சொல்கிறோம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறையில வந்து எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டால் கூட எழுநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரே ஒரு கான்ஸ்டபிள் தான் இருக்க முடியும் என்பதுதான் யதார்த்தம். அப்படி என்றால் நீங்கள் வந்து க போலீஸ்காரர்களை நம்பி தான் வந்து நம்ம இப்ப இந்த நெரிசலில் சாவது என்பது வந்து எல்லா இடங்களிலும் நடக்குது. முதல்ல எங்கெல்லாம் கூட்டம் கூட்டப்படுகிறதோ அந்த கூட்ட நெரிசல்ல வந்து அத்திவரதரை பார்க்க வந்த இடத்துல கூட்ட நெரிசல்ல வந்து மரணம் ஏற்பட்டிருக்கிறது. பல இப்ப மெக்காவிற்கு வருட வருடம் புனித ஹஜ் பயணம் போறவர்கள் வந்து ஊர்வலம் போகிற போது நெரிசல் ஏற்பட்டு இறந்து போறாங்க. வழிபாட்டு தலங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்கிறது. பல இடங்கள்ல இது மாதிரியான நெரிசல்ல வந்து இறுதி ஊர்வலத்தை வந்து தலைவருடைய இறுதி ஊர்வலத்தை பார்க்க போறோங்கிற பேர்லாம் பல உயிர்கள் பறி போயிருக்கு. கூட்டங்கள் எங்கெல்லாம் கூடுகிறதோ அங்கெல்லாம் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கு ஒரு சாத்தியம் இருக்கிறது, ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை முன்கூட்டியே கணித்து அதை தடுப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். இப்ப நீங்க விஜய்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸர் வச்சுக்கிட்டு தான் அவர் வர்றாரு. அவர் ஒரு பிரைவேட் செக்யூரிட்டியை வந்து அவங்க ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க. அப்ப இது அவருக்கு மட்டும் கிடையாது, பிற பிரபலமாக இருக்கக்கூடிய ஏ ஆர் ரஹ்மான் போன்றவர்கள் இப்போ வந்து எல்லாருக்குமே இந்த இந்த ஒரு நடைமுறை இருக்கிறது. அப்போ ஒரு வளையம் கட்டி கூட்டு போறது மாதிரியாலாம் உண்டு. கட்சி தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா, கட்சிக்காரர்ல வந்து இளைஞரணியை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு கைகள் கோர்த்து கொண்டு நடுவில் வந்து தலைவரை விட்டு அப்படியெல்லாம் போவாங்க. பல வகையான இடங்கள்ல இந்த நெரிசல் என்பது தள்ளுமுள்ளு என்பது நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் ஒரு ஒரு வேடிக்கை பார்க்கிற ஒரு விஷயத்துக்காக, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு உயிர் போறது, உயிர் போவதுங்கிறது வந்து எதன் வழியாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, நான் வந்து இதுக்கு பொறுப்பு கிடையாது, என்னைய வந்து இதுல இருந்து விடுவிச்சிருங்க நீங்க.
ஒரு ஹீரோ, ஒரு பெரிய மாசான ஹீரோ ஒரு திரைப்படம் பார்க்க வராரு. கூட்ட நெரிசல் வருவது அவருக்கு தெரிஞ்சிருக்கோ தெரியாமல் இருக்கும். அப்போ அவர் வந்து அவர் படம் பார்க்க வரும்போது ஒரு நிகழ்வு நடந்தால், இது ஒரு பெரிய சம்பவம் நடந்ததுன்னா அவர் மேலே எப்படி சார்? ஏற்கனவே வந்து அந்த திரையரங்க உரிமையாளரும் கைது செய்திருக்காங்க, அந்த மேனேஜரும் கைது செய்திருக்காங்க. இப்போ இதில் எப்படி ஒரு அல்லு அர்ஜுனா இதில் உள்ள வர்றார்?
இல்லை, அல்லு அர்ஜுனா வந்து ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு தகவலை திடீரென்று பரப்ப வேண்டும்? இப்போ நீங்கள் சில இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னா, நடிகர்கள் படம் பார்ப்பது உண்டு. நான் கூட நம்ம ஊர்களே, சென்னை போன்ற ஊர்கள்லேயே பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி மாதிரி ஒரு இடத்துல இருந்து சினிமா நடிகர்களே கூட சில பேர் வந்து ஒரு ஒரு ரோ முழுக்க புக் பண்ணியிருப்பாங்க, அல்லது ஒரு பகுதி மட்டும் இருப்பாங்க. படம் பார்க்க ஹீரோக்களே வர்றது உண்டு தான். அது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. விக்ரம்லேருந்து விஜய் சேதுபதியிலேருந்து இன்னும் தேட்டரில் படம் பார்க்குற ஹீரோக்கள்னு ஒரு வரிசை இப்போதும் இருக்கிறது. இந்த திடீர்னு வந்து வரக்கூடிய கூட்டம் இருக்கிறது இல்லையா, அது இவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறது ஏன் முன்கூட்டி அவர் வந்து கணிக்க தவறினாரு? ஏன் அதை தடுக்க தவறினாங்க?
இல்லை கணிக்க தருவதுன்னா அல்லு அர்ஜுனா கணிச்சிருக்குன்னு நினை சொல்றீங்க.
ஆமா, வேற என்ன செய்ய முடியும்? அவர் தான் அதுக்கு பொறுப்பு.
இது சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற காவல்துறை தானே சார் பார்க்க முடியும்.
இல்லைங்க, இல்லை இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஏற்கனவே புஷ்பா முத முதல் வந்தது, புஷ்பா ஒன்று. அது எப்படி இது ஒரு தேசிய ஃபிலிம்கான ஒரு படம். அந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ க்ரௌடு இருந்ததுன்னு. அப்போது யார் சுதாரிப்பாக இருக்கணும்? காவல்துறை தானே இருக்கணும்.
இல்லை, நம்ம எல்லா முறையுமே நம்ம காவல்துறையிலிருந்து சொல்ல முடியாது. இது ஒரு த இது வந்து திரைப்படம் அப்படின்னு பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு தேட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம். தேட்டர்லேயே வந்து பாதுகாவலர்கள் உண்டா இல்லையா? இப்போ நீங்கள் தேட்டரில் வந்து நம்மளை டிக்கெட் கொடுக்குற இடத்துல இருந்து, நம்ம பாப்கார்ன் வாங்குற இடத்துல இருந்து நிறையா செக்யூரிட்டிலாம் இருந்து தானே செக் பண்ணி தானே அனுப்புகிறாங்க. அவர் என்ன வச்சிருக்கிறாரு, பாக்கெட்டில் என்ன வச்சிருக்கிறாரு, சிகரெட் பாக்கெட் வச்சிருக்கிறாரா, மது அருந்தக்கூடியவரெல்லாம் செக் பண்ணுறாங்கல்ல. ஒரு சிகரெட் பாக்கெட் வச்சுருந்தா கொடுத்துட்டு போங்க, இங்கே ஒரு கேமரா வச்சுருந்தா நீங்கள் கொடுத்துட்டு போங்க, லேப்டாப் எல்லாம் கொண்டு போகக்கூடாதுங்கிறான், நீங்கள் இங்கே வச்சுட்டு போங்க, திரும்பி வரும்போது நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படிதான் பல இடங்களில் வந்து செக் பண்ணி தானே உள்ளே அனுப்புகிறாங்க. அப்போ எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு வந்து திரையரங்கத்திற்கு நிச்சயமாக இருக்குது. இவர் என்ன செஞ்சிருக்கணும்னா, ஒரு நடிகராக இருக்கிறவர் நமக்கு பெரிய க்ரௌடு வரும் அப்படின்னு தெரிஞ்சால் அதற்கான முன்னேற்பாடை முதலில் அவர் செய்திருக்கணும். நான் என்ன கேட்குறேன், கூட்ட நெரிசலில் ரேவதிங்கிற ஒரு ஒரு பெண்மணி, தன்னுடைய பையன் வந்து ஒரு ஒன்பது வயது பையன், கூட்ட நெரிசலில் அந்த பெண்மணி சாகிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு கற்பனையாக தான் நான் சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்கிறேன், தவறுதலாக அந்த கூட்ட நெரிசல்ல அல்லு அர்ஜுனா மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. அல்லு அர்ஜுனாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டாலோ, இது மாதிரி ஒரு ஒரு மோசமான ஸ்டேஜுக்கு, கவலைக்கிடமான ஸ்டேஜுக்கு போனாலோ, இது மாதிரி விபரீதங்கள் ஆனால் ஒரு இயல்பான விஷயம் அதை எடுத்துக்கிடுவாங்களா யாராவது? அப்போ உயிர் எல்லாத்துக்கும் ஒன்று தானேங்க. அல்லு அர்ஜுனாவுக்கு என்ன ரெண்டு உயிரா இருக்கு? அது கிடையாதுல்ல. அப்போ அவர் என்ன செய்யணும்? இது மாதிரியான சிக்கல் வரும் என்பதை உணர்ந்து ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கிறவங்க தன்னை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை அவங்க எப்பொழுதுமே வச்சிருக்கணும். இது ஒரு ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு மோசமான முன்னுதாரணம். அது இப்படி ஒரு சூழல் வந்திருக்கே கூடாது.
ஒரு சின்ன ஒரு சின்ன உதாரணம் சார். ஏற்கனவே நம்ம மரீனா ஏர்ஃபோர்ஸில் ஒரு நிகழ்வு பார்த்தோம் நம்ம, அந்த ஃப்ளைட்டோட நிகழ்வு. இதில் நிறைய பேர் அந்த கூட்ட நெரிசலில் முண்டி எடுத்து நிறைய பேர் மயங்க மயக்க நிலையில இருந்தாங்க, ஒரு உயிரும் போச்சு. இதுக்காக நம்ம முதலமைச்சரை கைது பண்ண முடியுமா?
இல்லை, அது வந்து ஒரு பெரிய பரந்துபட்ட ஏற்பாடு. அது வந்து அதை இதை நம்ம ஒப்பிட முடியாது. ஒன்று விமான சா இல்லை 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 இல்லைங்க ஒரு இல்லை இல்லை
இது அதே தானே, இதுவும் கூட்ட நெரிசலில் ஒரு உயிர் போயிருக்கு, அதுக்கு காரணம் காட்டி அல்லு அர்ஜுனா காரணம் காட்ட முடியாது இல்லையா?
இல்லை எப்பொழுதுமே அதுக்கும் அரசு தானே பொறுப்பு. நீங்கள் எந்த நீங்கள் வந்து பொது நிகழ்வு ஏற்பாடு பண்ணுற போது விமானப்படையுடைய சாகசம் என்று வருகிற போதும் விமானப்படை சாகசத்துக்கு வந்து அதை அவங்க தேர்வு செய்த அந்த நேரம் வெயில் வந்து அதிகமாக இருந்தது, கிளைமேட் பிரச்சனை உஷ்ணமாக இருந்தது, நீங்கள் தண்ணீர் பாட்டிலோட தான் வரணும், நீங்கள் எப்படிலாம் வரணும்னு அவங்க நிறையா ரூல்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அந்த எச்சரிக்கையை மீறி அந்த விபரீதம் நடந்து விட்டது. அப்படிங்கிறப்ப நம்ம அரசின் மீது தானே குற்றச்சாட்டு சொன்னோம். நம்ம யாராவது வந்து இது வந்து ஒரு விபத்து, நெரிசல் ஆயிடுச்சு, நெரிசலில் உயிர் போனால் நம்ம என்ன செய்யறது, வெயில் அதிகமாக போட்டால் என்ன செய்யறது அப்படின்னு யாருமே சொல்லலையே. அரசாங்கத்து மேலே அத்தனை பேர் குற்றச்சாட்டு சொன்னோம். அரசு பாதுகாக்க தவறி விட்டது என்று தான் நம்ம சொன்னோம். அதே தான் நம்ம இங்கேயும் சொல்ல வேண்டியிருக்கிறது. யாருக்காக கூட்டம் கூடியதோ அவர்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அதனால அல்லு அர்ஜுனா தான் இதற்கு பொறுப்பு. அதனால அவர் வந்து போன உயிருக்காக வந்து நான் இழப்பீட்டு தொகை தருகிறேன்னு சொல்றது மூலமா உயிர் திரும்பி வரப்போறது இல்லை, கிடையாது. ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவியை இழந்திருக்கான், ஒரு குழந்தை தன் தாயை இழந்திருக்கு, அந்த குழந்தை பிழைக்குமா பிழைக்காதான்னு வேற தெரியல. இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. அப்போ நாளைக்கு மற்ற நடிகர்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கிறது. நிச்சயமாக இது போன்ற தவறுகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுங்கிறது தான் சரியா.
இந்த இந்த நிகழ்வை ஒட்டி அதாவது அல்லு அர்ஜுனோட ப்ரொமோஷனாகவும் பார்க்குறது. அந்த படம் ஏற்கனவே பல விமர்சனங்களை வச்சுருக்காங்க. ஒரு சந்தன கட்டை கடத்துறவங்க வந்து ஒரு முதல் பாகம் வந்து தேசிய விருதுக்கான ஒரு தகுதி பெற்றிருக்கு. அப்போ இரண்டாவது படமா அது மாதிரி போகுமா?
அதாவது குற்ற பின்னணி உடையவர்களை வந்து கடந்த காலங்களில் எதிர்மறை கதாபாத்திரங்கள் வில்லன்களாக காட்டியது ஒரு வகை, குற்றம் செய்கிறவனை ஹீரோவாக காட்டுறதுன்னு ஒரு வகை. இப்போ தமிழில் கூட இப்போ சமீபத்தில் வந்து பத்து தலைன்னு ஒரு படம் வந்துச்சு. மணல் மாஃபியாவாக இருக்கக்கூடிய ஒரு மணல் கொள்ளைக்காரனை வந்து கதாநாயகனாக காட்டுறாங்க. அதில் சிம்பு நடிக்கிறார். அப்போ இன்றைக்கு வந்து எல்லா குற்றச் செயல்களுக்கும் கனிம வள கொள்ளை, இப்போ பாருங்க வந்து மதுரையில் வந்து டங்ஸ்டன் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய போராட்டம், மக்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த கனிம வளத்தை கொள்ளையடிக்கக்கூடியவங்களை கதாநாயகர்களாக காட்டக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை நம்ம வந்து வளர்த்து எடுத்திருக்கோம். இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இதை வேற அரசாங்கம் பாராட்டி வெக்கமே இல்லாமல் தேசிய விருது கொடுக்குறாங்கன்னா, அப்புறம் செம்மரக்கட்டையை கடத்துறவனை வந்து கதாநாயகனாக காட்டுற படங்களுக்கு நீங்கள் தேசிய விருது கொடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க பொதுமக்களுக்கு? எல்லாரும் செம்மர க கடத்தல் பண்ணுங்கன்னு சொல்றவர்களா? குற்றச்செயல்கள் செய்கிறவர்களை அரசாங்கமே ஏற்றுக் கொடுக்கிறதா?
இல்லை, ஒரு கதாபாத்திரம்
என்ன அர்த்தம் அதுக்கு? நான் என்ன கேட்குறேன், ஆர்ட் ஃபிலிம்னு தனியாக உண்டு, எப்பொழுதுமே கமர்ஷியல் படம்னு ஒன்று தனியாக உண்டு. ஒரு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிக்கிற படங்கள் தான் அவார்டு படங்களாக இது வரைக்கும் வந்திருக்கிறது. எத்தனையோ படங்கள் தமிழ்நாட்டில் கூட பாலு மகேந்திராவுடைய பல படங்கள் வந்து வீடு மாதிரி படங்கள்லாம் தேசிய விருது பெற்றிருக்கிறது. சமீபத்தில் கூட டூலெட்னு ஒரு படம் வந்து செழியன் இயக்கத்தில் ஒரு தேசிய விருது பெற்றிருக்கிறது. எத்தனையோ படங்கள் தேசிய விருது பெற்ற படங்களுக்கு பின்னாடிலாம் கதை வந்து வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக இருந்திருக்கிறது. நீங்க குற்ற பின்னணி உடைய ஒரு கதையை அந்த பின்புலம் இருக்கக்கூடிய கதைகளுக்கெல்லாம் நீங்க தேசிய விருது கொடுக்குறீங்கன்னா சென்சார் போர்டு வந்து, அதாவது இன்று இருக்கக்கூடிய தேசிய விருதுகளை தேர்வு செய்யக்கூடிய குழுலாம் வந்து எந்த அளவுக்கு கரப்டாக மாறி இருக்கிறது, என்ன அளவுக்கு அரசியல் மயமாக மாறி இருக்கிறது என்பது ரொம்ப கவலைக்குரியது. ஏன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய திரைப்பட விழாக்களை பார்த்து சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நடுவர்கள்லாம் காரி துப்பக்கூடிய நிலைமை இருக்குது. ஏற்கனவே இவங்க காஷ்மீர் பைல்ஸு இது மாதிரியான பல படங்களையெல்லாம் பார்த்துட்டு என்னடா இந்த ஊரில் வந்து இவ்வளவு மோசமான படங்களையெல்லாம் வந்து ஃபெஸ்டிவல் கொண்டு வந்து போடுறாங்க அப்படின்னு நடுவர் வந்து முகம் சுளித்ததை நம்ம வந்து ஏற்கனவே செய்தியில் பார்த்தோம்.
மக்கள் மக்களோட எதிர்பார்ப்பு அது மாதிரி தானே சார் இருக்குது.
இதை எப்போவுமே சொல்கிற ஒரு பழி என்னென்னா, ஏன்டா மோசமான படம் எடுக்கிறேன்னு கேட்டால் மக்களை காரணமாக காட்டுறது ஒரு வழக்கமான ஒரு நடவடிக்கை. இவர்களுக்கு நல்ல படம் எடுக்க துப்புல்லாத போதெல்லாம் இது ரசிகர்கள் மீது அந்த பழியை போட்டுருவாங்க, ஜனங்க தான் அதை பார்க்குறான் அப்படின்னு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு மோசமான கக்கூஸ் இருக்குது, சுத்தம் இல்லாத கக்கூஸ் இருக்குது, கூட்டம் கூட்டமாக எல்லாரும் போகிறாங்கிறதுனால அந்த கக்கூஸ் வந்து சு சுகாதாரத்துக்கான ஒரு விருது கொடுக்கறதுக்கான கக்கூஸ் நம்ம சொல்ல முடியாது. சில மோசமான ஹோட்டல் இருக்கும், வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுவான்னா நடுராத்திரில் கொண்டு போய் பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டு ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான பஸ்ஸு கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறேன் ஒரு உணவகத்தில். அந்த உணவகம் நல்லாவே இருக்காது. ஆனால் வேறு வழி இல்லாமல் பசிக்காக என்ன பண்ணுவான்னா அந்த ஹோட்டலில் எல்லாருமே போய் டீயோ பண்ணலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி மக்களை நிர்பந்தத்தின் வழியாக வேற வழியே இல்லை அப்படின்னு ஒரு வணிக படங்களை மசாலா படங்களை தயாரித்து அந்த கருமத்தை பார்த்த நான் எல்லா ஊர்லேயும் பீச்சு கிடையாது, எல்லா ஊர்லேயும் பூங்கா கிடையாது, எல்லா ஊர்லேயும் பொழுதுபோக்கு சாதனங்கள் கிடையாது. மனிதனுக்கு ஏதாவது ஒரு ஒன்று என்டர்டைன்மெண்ட் வேணும், ஒரு இயந்திர வாழ்க்கையிலிருந்து தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக பொழுதுபோக்குக்கு திரையரங்கத்துக்கு போகிறான். அங்கே போனால் வெட்டும் குத்தும் கொலையும் ரத்தமும் செம்மர கடத்தலும் கற்பழிப்பும் கொடூரமும் துப்பாக்கி சத்தமும் ஒரே வன்முறையாக திரை முழுக்க ரத்தம் தெரிக்குது அப்படின்னு படம் காட்டினான்னா இதை பார்க்கிற குழந்தைகளின் கண்களில் வன்முறை வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயமாக மாறிவிடும். பெண்கள் வந்து இதையெல்லாம் எப்படி பார்ப்பது, குடும்பங்களோடு போய் எப்படி சினிமா பார்ப்பது, இது ஒரு ஒரு தவறான கலாச்சாரம். கலைஞர்கள் பதிலாக கொலைஞர்கள்லாம் படம் எடுக்கிறாங்களாங்கிற அளவுக்கு ஒரு மோசமான கல்ச்சரை கிரியேட் பண்ணுறாங்க. இது வந்து சினிமாவுக்கும் நல்லதல்ல. இந்த இது மாதிரியான உயிரிழப்புகள் நட நடப்பதற்கு பின்னாடி மோசமான ரசனை ஒரு காரணம்.
நன்றி சார். புஷ்பா டூ திரைப்படம் சரி, அல்லு அர்ஜுனை பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை சொன்னீங்க. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.